எல்லோரும் வந்து இரவு தான் நடத்துவாங்க, நாங்கள் பகலில் நடத்தின்னு இருக்கோம். அதுக்கு முழு காரணம் சாமி அவர்கள். சாமி அவர்கள்
முழு காரணம்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. முழு காரணம் இந்த அம்பிகை தான். இந்த அம்மாவுடைய சக்தியால் தான் நம்ம எல்லாருமே இயங்குறோம். அப்புறம் திரு தணிகவேல் ஐயாவும் பார்த்திபன் ஐயா ரெண்டு பேரோட ஒத்துழைப்பு, எங்கள் ஊருடைய உழைப்பு, என் தாயூரான பேரண்டூரோட ஒத்துழைப்பு, வரும் பக்தர்களுடைய ஒத்துழைப்பு. நன்றி.
அதாவது எங்கள் ஊரில் வந்து பல ஜாதி இருக்காங்க. ஒற்றுமையாக இருக்கணும்னா ஒரே காரணம் இந்த சாமி தான். இந்த சாமிக்கு அந்த சாமி வந்து ஹெல்ப் பண்றாரு, அவர்தான். மிக அருமையாக நடத்தின்னு இருக்கோம் பத்து வருஷங்களா. நல்ல ஒத்துழைப்பு வந்து மக்கள் இது பண்றாங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன்.
இப்போ அ- அமாவாசை அமாவாசை பண்ணுறீங்களா? அமாவாசை அமாவாசை பண்ணுறீங்களா? இப்போ எவ்வளோ ஜனம் வரும்? அது சொல்லிடுங்க, அது சொல்லிடுங்க.
நான் ஒரு கதையை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் சொல்லட்டுமா?
எனக்கு ரெ ரெண்டு டவுட்டு. மீடியாவுக்கு போகணுன்னா பெரியபாளையம் ஒன்று இருக்குது, பெரியபாளையத்து அம்மன் ஒன்று இருக்குது.
இல்ல இல்ல நான் ஒரே ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன்.
நம்ம இங்கே வந்து இந்த ஆ அது சொல்லுங்கள்.
அங்காளம்மன் மொத்தம் ஒன்பது கோயில் ஒரே நாள்ல நான் கும்பாபிஷேகம் பண்ணோம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. சாமி வந்தாரு, இந்த பெரியாயி கோயில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. வண்டி கட்டின்னு வருவாங்க நாங்க. நான் கிண்டலா பேசுற ஆளு. அப்படியே என்ன பண்ணேன்னா, வண்டி கட்டின்னு இந்த காலத்துல மாட்டு வண்டி கட்டினா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனா எத்தனை கார் அமாவாசை அமாவாசைக்கு எவ்வளவு கார் வந்து மட்டும் பாருங்க, மிக நேர்த்தியாக செய்ததுக்கு சாமி தான் பொறுப்பு. நாங்க வந்து ஹெல்ப் பண்ண முடியும், அவ்வளவுதான். சாமி தான் வந்து அதுக்கு எல்லா இதுவும் வந்து நல்லா பண்ணாரு. மணி வந்து சொல்லட்டுமாப்பா?
இன்னொரு டவுட்ண்ணா, இப்போ எல்லா ஊரில் வந்து இப்போ வெயில் வந்து ரொம்ப வாட்டி வச்சுனுக்குது, மழை வராமல் ரொம்ப அவஸ்தைப்படுது. நேற்று மயான கொள்ளை பண்ணீங்க, மயான கொள்ளை பண்ணதுக்கு அர்த்தம் நல்லா காற்று ஒரு ஓரளவுக்கு வச்சு ஒரு சின்ன தூரலாச்சு போட்டுச்சு. அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அதாவது
இது வந்து ஒரு நம்பிக்கை இல்லை மூட நம்பிக்கை, அது சொல்லுங்கள். அம்மனுடைய சக்தியா?
மூட நம்பிக்கை வந்து அது தனியா வச்சிருங்க, அது அது வேற விஷயம். சாமி கும்பிட்றவங்களுக்கு அது ஒரு பக்தி. அந்த பக்தியை வந்து நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அதாவது நேற்று நடந்த இது வந்து நைட்டு வந்து எல்லாம் சரியா இன்னைக்கு பாருங்க கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. அது நம்ம ஊர்ல இருக்குதா மற்ற ஊர்ல இருக்குதா நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு தெய்வ பக்தி, சாமி கும்பிட்றவங்களுக்கு சாமி பக்தி, அவ்வளவுதான். மற்றபடி சாமி கும்பிடாதவங்க நம்ம ஊர் மாதிரி சொல்ல முடியாது.
நேற்று அம்மா ஊர்வலம் சுத்திட்டு வந்த பிறகு நல்ல மழை, எல்லாருமே நனைஞ்சிட்டோம். அப்புறம் குழந்தைங்களெல்லாம் கூட்டின்னு வந்து கோயிலில் படுக்க போட்டோம். இந்த வெயில எப்படி ஆட போறோம்னு நினச்சோம். அந்த கால நேரத்தையே மாற்றி அமைச்சாங்க அம்மா.
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கண்ணா. இப்போ அவர் சொல்லிட்டாரு, அவர் கிளைமேட்டை பற்றி, அந்த அம்மனோட சக்தி பற்றி சொல்லிட்டாரு. இப்போ அடுத்த அமாவாசைக்கு வந்து எவ்வளோ கூட்டம் எதிர்பார்க்குறீங்க?
அது வந்து ரெகுலராக நடக்கும்.
இப்போ ஆடி மாதம் நாங்களும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆடி மாதம் ஆடி மாதம் பெரியபாளையம் சீசன் தான் வரும். சரி, பெரியபாளையம் சீசனுக்கும் இந்த சீசனுக்கு வந்து டிஃப்ரெண்ட் நிறையா இருக்குது. அங்கே போக முடியாமல் இங்கே வரும். நான் நான் நிறைய நோட் பண்ணியிருக்கேன், நான் நிறைய நியூஸ் போட்டிருக்கேன். இப்போ அடுத்த ஆடிக்கு நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க நம்ம இடத்துக்கு இங்கே?
எங்களுக்கு வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசையும் தை அமாவாசை, மாசி அமாவாசை, சித்திரை மயான கொள்ளை திருவிழா.
மைக்
இந்த சித்திரை மயான கொள்ளை திருவிழா குறைஞ்சபட்சம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் இந்த மயான கொள்ளை திருவிழா வந்து ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகினே இருக்க தவிர குறையிறது கிடையாது. ஏன்னா அந்த அம்மனுடைய பவர் அந்த மாதிரி, அவங்க வேண்டது இங்கே வந்து நிறைவேறுது. குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, இந்த இதெல்லாம் குறைகள் இருக்கிறவங்க இங்கே வந்து வேண்டிட்டு அவங்க நிறைவேறுதல் நடக்கிறதுனால அதிகமான பக்தர்கள் வந்து இங்கே வர ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இப்போ வந்து அதே மாதிரி திருவிழான்னா மூணு நாளைக்கு தொடர்ந்து நாங்கள் மூணு நாள் திருவிழா, மூணு நாளைக்கு மூணு வேளையும் அன்னதானம் வந்து ஒரு வேளை கூட யாருமே இல்லைன்ற அளவுக்கு முழுமையான அன்னதானம் வந்து இங்கே கொடுக்குறாங்க. அதனால் ஜனங்களுக்கு வந்து திருப்தி ஏற்படுது. அவங்களும் அவங்களால முடிஞ்ச அன்னதானத்துக்கு தேவையான அரிசி, பருப்பு, எண்ணெய் அவங்களும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே மாதிரி நன்கொடையாகவும் எங்களுக்கு, ஏன்னா மொத்தமே நாங்கள் பண்ணாலும் அவங்களும் உதவி பண்ணுறதுனால எங்கள் கிராம பொதுமக்களும் எல்லாரும் ஒத்துமையாக இருந்து இங்கே வந்து மற்ற ஊரில் நீ யார் நான் யார் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. எங்கள் ஊரை பொறுத்தவரையிலும் நாங்கள் கோயிலே இல்லாத இருந்தவங்க. ஒரு இடம் கூட எங்களுக்கு கோயிலே கிடையாது, எல்லாம் கல்லை வச்சு கும்பிட்டோம். இப்போ ஒம்பது கோயில் ஒரே நாள் கட்டி, ஒரே நாள் கட்டி அதுவும் கோயிலை கட்டி ஒரே நாள் ஒரே டைம் ஒரே நேரத்தில் நாங்கள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணோம். அது வந்து நம்ம இதுலேயே ஹிஸ்ட்ரியிலே கிடையாது. அம்மன், முருகர், ஏழுமலையார், சாய்பாபா வேறு வேறு விதமான அம்மன் சாமிகளை ஒன்றை உள்ளடக்கி ஒரே நாளில் ஒரே டைமில் நாங்கள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணோம். அதான் எங்கள் ஊருக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி வந்ததுக்கு காரணம் அது மெயின் எல்லாருடைய ஒத்துழைப்பு. எங்கள் கிராம மக்கள் ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் அவங்க வேர்வையும் அவங்க ரத்தம் சிந்துறதுனால தான் இன்றைக்கி வந்து, ஏன்னா எங்கள் ஊரில் கோயிலே இல்லாததுனால எல்லாருக்குமே அந்த ஒரு ஆர்வம் வர ஆரம்பிச்சு, நம்ம ஊரில் வந்து கண்டிப்பாக கோயில் வரணுங்கிறதுனால எல்லாம் ஒத்துமையாக இருந்து பண்ணாங்க. இந்த ஏழு கோயில் கட்டின உடனே நான் இங்கே ஒரு நாகாத்தம்மன் இருந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்க. அப்போ தான் இவங்க சாமி வந்து எங்கள் ரிலேஷன் வந்து ரொம்ப வேண்டியது. அங்கேருந்து வர சொல்லி இதை பார்த்தாங்க. பார்த்த உடனே அம்மனை வந்து நம்ம எப்படி அடக்கம் பண்ணுவோமோ அந்த மாதிரி நாகாத்தம்மனை அடக்கம் பண்ண வச்சிருக்கிற இடம் வந்து அதுக்கப்புறம் உருவானது தான். ஏற்கனவே அம்மன் இருந்தாங்க, இருந்தாலும் புத்து அம்மன் உருவானாங்க. அன்னைக்கு சொன்னார் சாமி, இந்த பெரியாயி வந்து இங்கே சிலை போடலான்னு. ஒரே நாள் அன்னைக்கு காலையில் சொல்கிறாரு, ரெண்டு நாள் தொடர்ந்து அம்மனை வந்து வெறும் களிமண்ணால் தான் நாங்கள் செஞ்சோம். ரெண்டு நாள் வந்து களிமண்ணால் செஞ்சு உடனே அதுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணி அங்கேருந்து சிதம்பரத்துலேருந்து எங்கள் கோயிலுக்கு பண்ணார். அவங்கள வர சொல்லி எல்லாமே பண்ணி முடித்தோம். சாமி சொன்னார், ஆனால் நீங்கள் வந்து இதுக்கு ஒரு கேட்டு மட்டும் போடுங்க, சுற்றி அப்படின்னாரு. எதுக்கு சாமி இது, இல்லைன்னா நீங்கள் போடுங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களால் இங்கே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னாரு. அவர் சொல்லி மூணே மாதத்தில் அந்த அளவுக்கு வந்து எங்களை ஜனங்களை வந்து எங்களால் பக்தர்களை கட்டுப்படுத்த முடியாமல் இருந்தது. இந்த கேட்டே இல்லைன்னா எங்களால் இன்னைக்கு வரையும் எதுவும் பண்ண முடியாது. அந்த ஒரு இது வந்து இங்கே முக்கியமாக நடந்தது. இந்த பெரியாயி பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான பக்தர் கோடிகளை வந்து தரிசனம் பண்ணி இன்னைக்கு எல்லம்பேட்டைன்ற ஊர் வந்து ஒரு பஸ் டிரைவர் கண்டக்டர் கூட எல்லம்பேட்டை வந்து நிறுத்த மாட்டாங்க இங்கே. அந்த மாதிரி.
இல்லை, இப்போ ஜ ஜனங்களோட கோரிக்கை ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இங்கே எல்லாம் நம்பிக்கை கரெக்டாக இருக்குது. இப்போ இடம் சின்னதாக இருக்குது. வர ஜனத்துக்கு வந்து இப்போது வந்து போகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கோரிக்கை ஒரு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம், இல்லை இல்லை, அது உண்மை, எங்களுக்கும் தெரியுது. ரெண்டாவது வந்து இங்கே வருமானம், இந்த கோயிலுக்கு வந்து வருமானம் கிடையாது, நிலமோ எதுவோ எதுவுமே கிடையாது. நாங்கள் வர்றது வரா மாதிரி செலவு ஆகிட்டே இருக்கிறதுனால எங்களாலையும் எதையும் பண்ண முடியல.
இல்லை, கவர்மெண்ட்டில் உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுறாங்களா?
எதில் இடம் இல்லை இல்லை, அந்த மாதிரி நாங்கள் நாங்களாம் வந்து நாடது கிடையாது.
இதுவரைக்கும் கவர்மெண்ட்டில் சப்போர்ட் பண்ணல உங்களுக்கு?
ஏன்னா இது ஊர் கோயில், அதனால நாங்கள் கவர்மெண்ட் கிட்ட போய்
இல்லைண்ணா, இப்போ ஊர் இப்போ ஊர் கோயிலாக இருந்தாலும் ஊர் பொதுமக்கள் வந்து கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பீங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் ஒன்று இருக்குது. ஊர் கோ கோயிலாக இருந்தாலும் கவர்மெண்ட்னு ஒரு ஃபண்டு ஒன்று ஒதுக்குவாங்க. உங்களுக்கு அதை ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா?
இல்லை இல்லை நாங்கள் அதை எதிர்பார்க்கல. ஏன்னா நாங்களே வந்து எங்கள் இதுலேயே பண்ணணுன்றது தான் எங்களுடைய எய்மு. இடம் இல்லாததுனால தான் இப்போ இதை வந்து இன்னும் டெவலப் பண்ணலாம். இந்த இடம் வந்து எங்களுக்கு கிடையாது.
இப்போ சுற்றி இப்போ எவ்வளோ எவ்வளோ கிரவுண்ட்ண்ணா இருக்கும் இது?
இப்போ இருக்கிற இந்த ஷெட்டு வரையும் தான் எங்களுடைய இடம்.
இப்போ இது வரையும் அந்த சேரோட இருக்குது பார்த்தீங்களா?
அதெல்லாம் கிடையாது. இந்த இங்கே இருக்க பாருங்க, இதுவும் இந்த பின்னாடி இருக்கிற இடம் தான் எங்களுடைய இடம்.
இது வரையும் தானா? ஓகே ஓகே ஓகே.
அதனால தான் எங்களால் வந்து கழிவறையோ இல்லை வந்து பக்த கோடிகளுக்கு தேவையான அளவு வசதி எங்களால் செய்ய முடியல.
ம்
அந்த இடம் வந்து ஒரு நாயகர் ஒருத்தர், அவர் வந்து நாங்கள் கேட்டதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னார்.
ம்
அதனால கடவுளாக அம்மானா பார்த்து அதை எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னா இதே மாதிரி ஷெட்டை அந்த லாஸ்ட் வரையும் என்னால் போட முடியும். அது பண்ணி பக்த கோடிகள் அனைத்து வசதியும் நான் பண்ணி கொடுக்க தயாராக.
ஏன்னா இதுதான் பக்தர்களும் இதுதான் விரும்புகிறாங்க.
நாங்களும் அதான் விரும்புகிறோம். ஆனால் நிலம் எங்களுக்கு இடம் இல்லாததுனால அதை பண்ண முடியல.
ஓகேங்க.
அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
நீங்கள் வேண்ட வேண்டுதலும் பக்தர்களுடைய விருப்பமாக கண்டிப்பாக நிறைவேற எங்களுடைய எங்களுடைய சேனல் சார்பாக நாங்களும் வந்து வேண்டிக்கிறோம் அம்மாங்கிட்ட.
கண்டிப்பாக எல்லா பக்த கோடிகளும் கண்டிப்பாக.
இதுதான் விஷயம். அது வந்து தனியார் நிலம். அது நாங்கள் கிராம அரசாங்கம் அப்போ பட்டா போடும்போது கோயில் நிலம் இது,
ம் கொஞ்சம் தள்ளி வந்து கொஞ்சம் தள்ளி.
கோயில் நிலம் அது கடவுளாக பார்த்து கொடுத்தாங்க. பட் இன்னும் அந்த அண்ணன் சொன்ன மாதிரியே கொடுப்பாங்க. அவர் இறந்துட்டாரு, நல்ல ஒரு ஜமீன்தாரர் அவரு, கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
ம்
மக்களுக்காக நாங்கள் பணத்துக்கு எல்லா வசதியும் பணத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். மற்றவங்க உதவி பண்ணலைன்னா கூட நாங்களே கூட உதவி பண்ணுவோம்.
ஏன்னா இந்த முறை கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு வந்து கம்மி தான் இது. நெக்ஸ்ட் இயர் வந்து பண்ணும்போது கொஞ்சம் இதோட பிரம்மாண்டா பண்ண சொல்லிட்டு தான் என்னோட சேனல் எம்டிஏ சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
நெக்ஸ்ட் இயர் எப்படி பண்ணுவீங்க?
இன்னும் அதிகமாக பண்ணுவோம். அதாவது எந்த குறையும் இல்லாமல் ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கும் சாப்பாடுலேருந்து தண்ணியிலேருந்து எல்லாமே சப்ளை வந்து பண்ணிருக்கோம். அது வந்து ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பண்ணிருக்கோம்.
ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அந்த அமாவாசைக்கு வரவங்க சொல்லியிருக்காங்க, அன்னதானத்துக்கு வந்து எந்த குறையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கடைசியாக வந்து நேற்று போட்ட படையில பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பண்ணதை விட நேற்று பண்ணது கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது சொல்லியிருக்காங்க.
எல்லாம் அதாவது என்னன்னா, யார் கொடுக்கலன்னா கூட, டொனேஷன் கொடுக்கலன்னா கூட நம்ம பண்ணி நம்ம பண்ணலாம்.
இல்லைண்ணா, இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் அம்மா நீங்கள் நம்ம ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் பண்ணதுக்குல பண்ணதுலேருந்து இப்போ பண்ணது நேற்றுக்கு பண்ணது மட்டும் டிஃப்ரெண்ட் நிறைய இருக்குது அப்படின்றாங்க.
அது ஊர் கும்பம், ஊருக்கு கும்பம் சொல்லுவாங்க.
ம் இது வரைக்கும் அது மாதிரி பண்ணது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பண்ணதுக்கும் இப்போ பண்ணதுக்கும் டிஃப்ரெண்ட் நிறைய இருக்குது.
இன்னொன்று இன்னொன்று சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க.
அண்ணன் கூட அண்ணன் கூட நாங்கள் வந்து பச்சிருக்கோம் இங்கே ஊர் கும்பம்.
ம்
எதுக்குன்னா அப்போ சாப்பிட மாட்டாங்க.
அதான் மிச்சம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ ஆமாம், மிச்சம் இல்லை, அப்போ தெரியாது ஜனங்களுக்கு.
ம்
இப்போதான் தெரியுது, ரொம்ப சாப்பாடு வாங்கி சாப்பிட்டா கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும் அப்படின்னு. இதுதான் விஷயம், மற்றபடி ஒன்றும் இல்லை. நல்லா சிற எங்கள் ஊர் பொறுத்த வரையும் நல்லா சிறப்பாக பண்ணுவோம்.
ம்
எல்லா மக்களும் ஒன்றிணைந்து செய்கிறோம்.
ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் சாப்பாடு வந்துச்சு நேற்று. எல்லாரும் அருமையாக குழம்பு வச்சு எடுத்துகிட்டு வந்ததுனால அந்த ருசி வந்துச்சு.
அவ்வளோ ஓகே.